ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு போயிட்டுருக்குங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட சொல்லுவாங்க, என்னோட ஹஸ்பண்டை தான் உன்னால் பார்க்க முடியாமல் போய்த்து, உன்னோட ஹஸ்பண்டை வந்து கண்டிப்பாக நான் பார்க்கணும், ஒரு நாள் நீ வந்து லஞ்சுக்கு என்னோட வீட்டுக்கு நீ கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு தீபா கிட்ட சொல்லுவாங்க. உடனே தீபா சொல்லுவாங்க, என்னோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு, அவர் இப்போ கம்பெனியில் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதனால இப்போ வர முடியாது, அவர் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறாரோ அந்த டயத்தில் கண்டிப்பாக நான் அழைச்சிக்கிட்டு வரேன் அம்மு அப்படின்னு ரம்யா கிட்ட வந்து தீபா சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு வந்து தீபா வந்து கார்த்திக்கிட்ட பேசுவாங்க. சார், நான் உங்கள் முக்கியமான உங்ககிட்ட ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும் சார். என்னோடய ஃப்ரெண்டு அம்மு இருக்கல்ல சார், அவள் வந்து வீட்டுக்கு வந்து லஞ்சுக்கு வர சொல்லியிருக்கா சார், கண்டிப்பாக ஒரு நாள் போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் அவளை மீட் பண்ணணும் சார் அப்படின்னு சொன்னதோட கார்த்தி வந்து அதை கேட்டுட்டு, எனக்கு வந்து ரொம்பவே ஒர்க் இருக்குது தீபா, நான் இப்போ எல்லாம் வர முடியாது, வேறு ஒரு நாள் நம்ம கண்டிப்பாக போகலாம் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து சமாளிச்சிருவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியுது. தீபா வந்து கார்த்திக் வந்து விடுற மாதிரி தெரியல. வாங்க சார், ஒரு டைம் மட்டும் என் ஃப்ரெண்டை வந்து பார்த்துட்டு வந்துடலாம், அப்போ வந்து என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு சார், கண்டிப்பாக நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திக்குமே சரி நான் கண்டிப்பாக வரேன் தீபா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிளம்புவாங்க. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, சார் அவன் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா சார், நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி டிப்டாப்பாக ரொம்ப மாசாக வாங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன தீபா, நான் ரொம்ப சூப்பராக வரேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கிளம்பிக்கிட்டு இருப்பார் ரம்யா பார்க்க போகிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியும் தீபாவும் ரம்யா வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரம்யா வீட்டுக்கு வந்ததோட ரம்யாவோட அப்பா வந்து ரம்யாவை கூப்பிட்றாங்க. ரம்யா மாடியில் என்ன பண்ணுற, உன்னோட ஃப்ரெண்டு தீபா வந்திருக்கா பாரு உன்னை பார்க்க அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு ரம்யா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே தீபா பார்க்க ஓடி வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து கார்த்திகை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப மாசாக நடந்து வராங்க. அதை பார்த்துட்டு ரம்யா வந்து செம்மையாக சக்காயிடுறாங்க. அப்போ கார்த்தியுமே ரம்யா பார்க்குறாங்க. ரம்யா பார்த்துட்டு இவங்கள உன்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, ஆமாம் சார், இவங்க தான் என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு, இவங்க தான் என்னோட அம்மா, இவங்களை பார்க்குறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னதோட அதை கா கேட்டுட்டு கார்த்திக் வந்து செம்மையாக சாக்காயிடுறாங்க. அப்போ உடனே கார்த்திக் நினைக்கிறாங்க, நம்ம செமையாக மாட்டிக்க போகிறோமே, நம்ம வேறு அந்த மேடத்துக்கிட்ட வந்து நமக்கு மேரேஜ் ஆகலாம்னு சொல்லிட்டோம், இப்போ தீபா கூட பார்த்தா அந்த மேடம் வந்து நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு கார்த்திக் வந்து அந்த நினப்பிலே இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவும் கார்த்தியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. பார்த்துக்கிட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்போ உடனே தீபா கேட்குறாங்க, என்ன நீங்கள் பார்த்துக்கிட்டு சைலண்டாக இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியுமா அப்படின்னு தீபா கேட்குறாங்க. சரி அம்மோ, இவ்வளோ நாள் என்னோட ஹஸ்பண்ட் யாருன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்களே, இவங்க தான் என்னோட ஹஸ்பண்ட், எப்படி மாசாக இருக்காங்களா அப்படின்னு ரம்யா பார்த்து தீபா கேட்குறாங்க. ரம்யாவுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னே தெரியல, அப்படியே வாயடிச்சு போய் நிற்கிறாங்க கார்த்திகை பார்த்துட்டு. அப்புறமா ரம்யா வந்து கார்த்திகை பார்த்து கேட்குறாங்க, என்ன கார்த்திக் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே தீபா வந்து செமையாக சாக்காயிடுறாங்க. என்ன ரம்யா, அப்போ இவங்களுக்கு ஒன்று முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா நினைக்கிறாங்க, அவங்க வந்து கார்த்திக் வந்து நம்ம ஃபேக்ட்ரியில் தானே லேபராக வேலை பார்க்குறாங்க, இது கூட தெரியாமல் இருக்காங்க தீபா அப்படின்னு தீபா வந்து நினச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது கார்த்திக் சொல்கிறாங்க, தீபா நான் இவங்க கம்பெனியில் தான் லேபராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த ரம்யா மேடம் தான் எனக்கு முதலாளி அப்படின்னு சொல்றத தீபா வந்து அதை கேட்டுட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, இந்த மேடம் தான் உங்களுக்கு முதலாளியா, சூப்பர் சார் அப்படின்னு சொல்லி தீபா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா ரம்யா சொல்கிறாங்க, சரி தீபா நீ உன்னோட ஹஸ்பண்ட் அழைச்சிட்டு வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. தீபா வந்து ரம்யாவோட கையை பிடிச்சிக்கிட்டு எதுக்கு ரம்யா அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, நான் ஒருத்தனை லவ் பண்ணணும்னு சொன்னால அவனை வந்து நான் யாருக்காகவும் எதுக்காகவுமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அவன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இவ்வளோ நாள் எனக்கு கல்யாணமே வேணான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அவனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் எல்லாத்தையுமே மறந்துட்டு இப்போ நான் கல்யாணம் பண்ணலாம்னு முடிவெடுத்தேன். ஆனால் இப்போ என்னன்னா அவன் எனக்கு கிடைக்க மாட்டான்னு தெரியும் பொழுது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, எனக்கு செத்தாரலாம் போல இருக்குது அப்படின்னு ரம்யா வந்து தீபா கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு தீபா வந்து செமையாக ஷாக் ஆயிடுவாங்க.
அப்போ உடனே தீபா கேட்பாங்க, என்னாச்சு அம்மு, அவர் எதுவும் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டாரா? அப்படியெல்லாம் இல்லை தீபா, என்னை பிடிக்கலன்னா சொல்லலை, அவருக்கு வந்து ஏற்கனவே வேற ஒரு கல்யாணம் ஆகிட்டு அது தெரியாமல் அவரை நான் காதலிச்சிட்டேன், அதான் நான் பண்ணின தப்பு. ஆனால் இப்போ என்ன வந்து அவரை வந்து என்னால் மறக்க முடியல, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரில, எனக்கு செத்தரலாம் போல இருக்குது அப்படின்னு தீபா கிட்ட வந்து ரம்யா அழுதுகிட்டே சொல்லுவாங்க. உடனே தீபா கேட்பாங்க, உனக்கு எப்படி ரம்யா தெரியும் அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, அந்த பொண்ணு கூட என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு தான், அவகிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தான் தெரியலை. உடனே தீபா கேட்பாங்க, நீ எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு ரம்யா, நான் கண்டிப்பாக அவகிட்ட நான் பேசுகிறேன், இதில் ஏதாச்சும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, அது வேறு யாருமே இல்லை தீபா, உன்னோட ஹஸ்பண்ட் கார்த்தி தான், நான் நான் காதலிச்ச பையன், நான் அவரை தான் நான் காதலிச்சேன் அப்படின்னு சொன்னதோட தீபாவுக்கு வந்து இடியே விழுந்த மாதிரி ஆகிடும். அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, என்னோடய சொத்து வீடு பங்களா எல்லாத்தையுமே நான் உன் பேரில் எழுதி வச்சிடறேன் தீபா, ஆனால் நீ வந்து என்னோடய கார்த்திக்கை மட்டும் எனக்கு அப்பா விட்டுடு, அவரை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவர் இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாது, கண்டிப்பாக நான் செத்து போயிடுவேன் அப்படின்னு தீபா கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு தீபா வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோவத்தில் தீபா வந்து அவங்க ஃப்ரெண்டு ரம்யா வந்து கன்னத்துலேயே அரைஞ்சிருவாங்க பலாருன்னு. நீ என்ன சொல்கிற, அவர் வந்து என்னோடய ஹஸ்பண்ட், இப்படியெல்லாம் நீ நினைக்காத ரம்யா, இது வந்து ரொம்பவே தப்பு, இது மட்டும் கார்த்திக் சாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவர் வந்து உன் மூஞ்சியே முழிக்க மாட்டார், கண்டிப்பாக உன் கம்பெனிலையும் வேலை பார்க்க மாட்டார். அம்மு உன்னை என் ஃப்ரெண்டுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதை நினச்சி நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன், ஆனால் இப்போ நான் அதை நினச்சி ரொம்பவே கஷ்டப்படுறேன், உன்னை ஏன் என் ஃப்ரெண்டாக நினச்சேன்னு. அவர் என்னோட கணவர், நீ வந்து இன்னொருத்தர் கணவர் மேலே ஆசைப்படலாமா, இதெல்லாம் இதெல்லாம் ரொம்பவே தப்பு அம்மு அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து கேட்குற நிலைமையிலேயே ரம்யா இருக்க மாட்டாங்க. தீபா, நான் உன் காலை பிடிச்சி கூட கெஞ்சுறேன், எனக்காக இந்த உதவி மட்டும் பண்ணு, எனக்காக எப்படியாவது நீ கார்த்தியை விட்டு கொடுத்துரு, உனக்கு என்ன வேணாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு ரம்யா வந்து திவ்யா தீபாவோட காலை பிடிச்சி கெஞ்சுவாங்க. தீபா பார்த்தீங்கன்னா கோவத்திலே அங்கேருந்து கார்த்திகை கூப்பிட்டுக்கிட்டு உடனே வெளியில் கிளம்பிடுவாங்க. உடனே கார்த்திக் கேட்பாங்க, எதுக்கு தீபா நீ அழுதுகிட்டே வர, என்னாச்சு தீபா உனக்கு அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்லுவாங்க, சார் எதாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் சார், நீங்கள் மொதல் வீட்டுக்கு வாங்க, எனக்கு வந்து இங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து தீபா வந்து கூட்டிக்கிட்டு கிளம்பிடுவாங்க அங்கேருந்து. அதுக்கப்புறமா தீபாவும் கார்த்தியும் ஒரு வழியாக காரில் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்போ கேட்பாங்க தீபா கிட்ட, எதுக்காக தீபா நீ அழுத அப்படின்னு. தீபா வந்து கார்த்திக்கை ஓடி போய்த்து ஹக் பண்ணி, சார் நீங்கள் எனக்கு மட்டும்தான் சார், லைஃப் லாங் நீங்கள் எனக்கு மட்டும்தான் சார், உன்னை வந்து நான் யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன் சார் அப்படின்னு கார்த்திக் ஹக் பண்ணி தீபா வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் கேட்பாங்க, தீபா உனக்கு என்னாச்சு தீபா, நீ எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுற, நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், லைஃப்லாம் நான் உன் கூட தான் இருப்பேன், நான் கண்டிப்பாக என் தீபா கூட தான் இருப்பேன், என் தீபாவை விட்டுட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன், என் தீபா இல்லைனா என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது அப்படின்னு கார்த்திக் சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு தீபா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. சரி தீபா, நீ எதுக்காக அழுத, அந்த காரணத்தை மட்டும் சொல்லு, நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து தீபா சொல்ல மாட்டாங்க, இல்லை சார் அதை வந்து நான் இப்போ சொல்ல மாட்டேன், அதை நான் உங்ககிட்ட சொல்கிற நிலமையிலேயே என்னால் இல்லை சார், என்னோடய மைண்ட் இல்லை சார், கண்டிப்பாக என்னால் இப்போ சொல்ல முடியாது சார், தயவு செஞ்சு அதை பற்றி நீங்கள் கேட்காதீங்க சார் அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா விட மாட்டாங்க. தீபா நீ எனக்கு உண்மையாக இருக்கிறேன்னா இதை மட்டும் சொல்லு தீபா, எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சாகணும், நீ எதுக்காக அழுதுகிட்டே வந்த அப்படின்னு கார்த்திக் கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தீபா வந்து ரம்யா வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே கார்த்திக்கிட்ட சொல்லுவாங்க. ரம்யா வந்து என் வீட்டில் உள்ள காரு, சொத்து, பத்து, பங்களா எல்லாத்தையுமே நான் எழுதி தந்துடுறேன், நீ எனக்காக கார்த்திகை விட்டுடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை எல்லா விஷயத்தையுமே தீபா வந்து கார்த்திக்கிட்ட சொல்லி அழுவாங்க. அதை கேட்டுட்டு கார்த்திக் வந்து செம்மையாக சக்காயிருவாங்க.
அந்த ரம்யா மேடம் வந்து இப்படி அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக பாரு, நான் அவங்கள சும்மாவே விட மாட்டேன், நானே அவங்கள்ட்ட போய் கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு தீபா, சார் நீங்கள் எதுவும் அவங்கள்ட்ட எல்லாம் கேட்க வேண்டாம் சார், அவங்களோட அறிவு அவ்வளோதான், அவங்களுக்கு அறிவு இருந்தால் இப்படியெல்லாம் கேட்டிருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட அறிவே இல்லை, வேற ஒருத்தன் புருஷன் மேலே ஆசைப்படுறாங்கல்ல, அவெல்லாம் ஒரு பொண்ணே இல்லை சார் அப்படின்னு தீபா வந்து ரம்யாவை திட்டுவாங்க. உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, இல்லை தீபா, அவள் பண்ணினது தப்பு தான், என்னோட தீபாவையே அவள் அள வச்சுட்டால, அவளை நான் சும்மாவே விட மாட்டேன், என்ன இருந்தாலும் தீபா கிட்டேருந்து என்னை பிரிக்க பார்க்குறாள், கண்டிப்பாக அவகிட்ட நான் போய் இதை கேட்காம விட மாட்டேன், ஏன்னா நம்ம வீட்டில் ஏற்கனவே பல பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, இதில் இது வேற ஒரு பிரச்சனையாக, கண்டிப்பாக இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம விட மாட்டேன், இது இப்படியே தொடர விட்டால் இது நமக்கு தான் தீபா ஆபத்து அப்படின்னு கார்த்திக் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரியாவையும் ஆனந்தையும் காமிப்பாங்க. அப்போ ஆனந்த் பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மீனாட்சியை தேடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலிக்கு வந்து ஒரு கால் வரும். அந்த காலில், மேடம் நான் தான் அந்த மீனாட்சியை பொண்ணு பார்த்துட்டு போனேன்ல, அந்த பையன் தான் மேடம் பேசுகிறேன், கண்டிப்பாக நம்ம நாளைக்கு மேரேஜை வச்சுக்கலாம் மேடம், நீங்கள் எப்படியாவது மீனாட்சி மேடத்தை கூட்டிகிட்டு வந்துடுங்க அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து கார்த்திக் கேட்டுருவாங்க. கார்த்திக் கேட்டுட்டு செமையாக கோவப்படுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் மைதிலியும் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. மீனாட்சி கிட்ட மைதிலி சொல்லுவாங்க, நீ நாளைக்கு மேரேஜுக்கு போகிறல, இந்த புடவை கட்டிக்கிட்டு போனால் உனக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சேரியை வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வந்து ஆனந்த் சொல்லுவாங்க, நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக மீனாட்சி உனக்கு கல்யாணம் நடக்காது, அப்படி நடந்தாலும் கண்டிப்பாக அதை நான் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு மீனாட்சி கிட்ட சவால் விடுவாங்க. உடனே ரியா வந்து இதை பார்த்துட்டு, அவள் என்னமோ பண்ணுறா, எக்கேடோ கெட்டு போகிறா, உங்களுக்கு என்ன, அவள் யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு என்ன அப்படின்னு ஆனந்த்கிட்ட வந்து சண்டை போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து அவங்க ஃபோட்டோ வந்து உடச்ச விஷயத்தையெல்லாம் ஆனந்த்கிட்ட போயிட்டு சொல்லுவாங்க. தீபா தான் அந்த ஃபோட்டோவை கொண்டு போய் உடச்சா, நான் வந்து அந்த ஃபோட்டோ வந்து ஹாலில் மாட்டலாம்னு வச்சுருந்தேன், அதை நீங்கள் என்னென்னு கேட்க மாட்டீங்களா, இப்போ எதுக்கு நீங்கள் மீனாட்சி கிட்டே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரியா வந்து ஆனந்த் கூட சண்டை போடுவாங்க. ஆனந்த் உடனே அபிராமியை பற்றி கேட்பாங்க, அம்மா அவள் என்னதான் இருந்தாலும் என் பொண்டாட்டி, இந்த வீட்டோட மூத்த மருமக, அவளுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ மாட்டுறதுக்கு கூட உரிமை இல்லையா, அப்படி உரிமை இல்லைன்னா விட்டுருங்க, எனக்கு எங்களுக்கு சொத்தை பிரித்து கொடுத்துருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக போயிடுவோம், நாங்கள் தனியாக போய்த்து எங்கேயாவது நாங்கள் போய்த்து எங்கள் ஃபோட்டோ மாட்டி வச்சுக்கிடுவோம் அப்படின்னு அபிராமி கூட சண்டை போடுவாங்க. அதை கேட்டுட்டு அருணாச்சலம் வந்து ரொம்பவே கோவப்படுவார். அப்போ உடனே அபிராமி சொல்லுவாங்க, இங்கே பாருமா ஆனந்த், அவள் எங்கேருந்தோ அந்த ஓடுகாலி, அவளுக்கெல்லாம் அந்த வீட்டில் வந்து இடம் கிடையாது, அவளை வந்து இந்த ஃபோட்டோ மாட்டினதே தப்பு, அதனால தான் நான் போட்டு உடைக்க சொன்னேன் தீபா கிட்ட அப்படின்னு அபிராமி சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ஆனந்த் வந்து செமையாக கோவப்படுவாங்க. இப்படி தாங்க வரப்போகிற புறமா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.